Back to Bhavani lifestyle. மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு. என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பார்க்கலாம். ஒருத்தவங்க எனக்கு கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க ஒரு 2 வாரத்துக்கு முன்ன, ஏன் நீங்கள் எப்போ மார்க்கெட் வீடியோ போடுறது இல்லை, இப்போ காய்கறி வாங்குறது விட்டுட்டீங்களா, சீப்பாக எதுவும் வாங்குறது இல்லையா, பெரிய ஷாப் போக ஆரம்பிச்சிட்டான்னு கேட்டீங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ. ஓகே, நான் இன்றைக்கி மார்க்கெட் போகும்போது வெறும் 100 ரூபா தான் எடுத்துகிட்டு போனேன். நான் எவ்வளோ எடுத்துகிட்டு போனாலும் செலவாயிருது. என்னென்னமோ கண்ணா பின்னா நான் வாங்கிட்டு வந்துடுறேன். அதனால் 100 ரூபாய் எடுத்துகிட்டு போய் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்கிறேன், சரிங்களா? இது வந்து பணம் கொடுத்து வாங்கலை. இது 10 மணி பூ. என் வீட்டில் எல்லோ பூ இருக்குது பார்த்தீங்களா? அது எல்லோ நிறைய பூக்குது. அது ஒரு மாதிரி டல் கலராக இருக்குது. இது வந்து ரெட் கலர், தெரியுதுங்களா? இந்த பூ ரொம்ப நாளாக அந்த செடி மேலே கண்ணு இருந்தது, மார்க்கெட் பக்கத்தில் இருந்தது. அதையும் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தாச்சு. இது பணம் இல்லை. இதை பறித்த இந்த வீட்டு ஓனர் பார்த்தா என் கொண்ட முடிய அறுத்துருப்பார். பறிச்சுக்கிட்டு குடு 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 குடுன்னு ஓடிந்துட்டேன். பகலில் பறிக்கணும்னு நினைப்பேன், வீடு சுற்றி ஆள் இருப்பாங்க, கேட்டால் கொடுப்பாங்க. இருந்தாலும் திருடி வச்சா செடிங்கெல்லாம் நல்லா செழிப்பாக வரும்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. அதனால் சுட்டுட்டு வந்துட்டேன், சரிங்களா? திருடுறது தப்பு, திருடுறது பாவம் தான். ஆனால் என்ன செய்ய, திருடிட்டேன். நீங்கள் யாரும் வந்து எங்கள் கடை பக்கத்தில் யார்கிட்டையும் அவ்வளோதையும் சொல்லிடாதீங்க, இல்லைன்னு என்ன பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க.
எல்லாம் ஒன்றும் இல்லை. எங்கள் மார்க்கெட்டு பின்னாடி ஒரு பெரிய இடத்துல அந்த பூ செடி ஒருத்தவங்க நிறைய வச்சுருக்காங்க. இப்போ என் வீட்டில் ஒரு மஞ்சள் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் டல்லாக இருக்குது. இந்த சிகப்பு கலர் ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருந்தேன், நேரமாக கிடைக்கிறதில்ல. நான் காலையில் பறிச்சுட்டு வந்தேன்னா கடையில் காஞ்சிரும். இப்போ நான் வீட்டுக்கு புறப்பட்டேன். அதனால் பறிச்சுட்டு வந்து காய்கறியோட காயமும் இதுவும் செட் பண்ணி கொண்டு போயிடலான்னு. நான் திருடலை ஃப்ரெண்ட்ஸ், வரவங்க போகிற யாரும் பறிக்கலாம், சரிங்களா? நான் சும்மா விளையாட்டு பண்ணேன். பின்ன ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, நீங்கள் ஏன் இப்போ வர வர சீப்பான காய்கறி விலை ரிவ்யூ தர மாட்டேங்கிறீங்கன்னு அவங்க கிண்டல் பண்ணாங்களா சீரியஸாக கேட்டாங்கன்னு தெரியல. அவங்களுக்காக இந்த வீடியோ. மொத்தம் 100 ரூபாய் சார்ஜ் தான் கொண்டு போனேன். என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். இஞ்சி 10 ரூபாய்க்கு மிளகா.
வீட்டில் ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இருந்தாலும் தீர்ந்த பின்ன கடைக்கு ஓடுறது, அது முன்னே வாங்கிட்டு வரலாம், வாங்கிட்டு வந்தாச்சு. அது கொசுறு கருவேப்பிலை. இப்போ கருவேப்பிலை நல்லா சீப்பு போல் கேட்குற அளவுக்கு கண்டிப்பாக தராங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்னொருத்தர் இந்த 10 மணி பற்றி சொல்கிறேன். என் வீட்டில் இந்த இவ்வளோ தான் வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு வருஷத்தில் 2 தொட்டியை கொச்ச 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 கொச்சன்னு பூ ஆகுது. அவ்வளோ வந்து படர்ந்து போகுது. சீப்பான காய்கறி பார்க்க வாங்க எல்லோரும். உங்கள் ஊரில் மக்காச்சோளம் ஒன்று எவ்வளோ சொல்லுங்கள். இது 20 ரூபாய்க்கு 3 மக்காச்சோளம் 4 கேட்டால் அவர் கொடுக்கல. சரி, இருந்தாலும் நமக்கு 20 ரூபாய்க்கு கிடச்சது லாபம். 10 ரூபாய்க்கு 6 வாழைப்பழம், நல்லா பெரிய பெரிய பழமாக இருந்தது. 6 பழம் வாங்கிட்டேன். இது எப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டி 12 பழம் ஒன்னோட டஜன் இருந்ததுன்னா 50 ரூபா டஜன் சொல்கிறாங்க. இந்த காம்பு ரெண்டுமே நல்லா இருக்குது. இது தனித்தனியாக கலந்துட்டுனா அது 10 ரூபாய்க்கு 6 கொடுக்காங்க. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, காம்போட தான் இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. எங்கள் அம்மா எனக்கு பேர் பவானி வச்சிடக்கூடாது, சீப் அண்ட் பெஸ்ட் பவானின்னு வச்சுருக்கணும். இது மாம்பழம். மாம்பழமே நல்லா பழுத்து போய் இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. 50 ரூபாய்க்கு 1.5 கிலோ. ஏன்னா இதை நான் கட் பண்ணி சாப்பிட மட்டும் எப்போ வாங்கினாலும் ஜூஸ்க்காக தான் வாங்குவேன். அப்போ லேசாக நமக்கு இப்படி நல்ல என்ன சொல்ல, பழுத்து போயிருந்தாலும் பிரச்சனை இல்லை. அப்போ சொல்லுங்கள், மொத்தம் எவ்வளோ ஆச்சு? 50 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா, 20 ருபீஸ். மொத்தம் ஆக மொத்தம் 100 ரூபா.
வீட்டில் சாமிக்கு சமையல் பண்ண சாப்பாடு வைப்பேன். கடையில் வைக்க முடியல. எந்த ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்தாலுமே ஒன்று ஒன்று எடுத்து நம்ம வச்சிருவோம். அந்த மாம்பழம் வந்து நம்ம முருகருக்கு ரொம்ப பிரியர். அதனால ஒரு மாம்பழமும் ஒரு வாழைப்பழம் வச்சாச்சு. நான் போகிறவருக்கு ஒரு 10 நிமிஷம் இருக்குது, அது வரைக்கும் அங்கே சாப்பிட்டு வச்சாச்சு. உங்களில் எத்தனை பேருக்கு சாமிக்கு இப்படி பழம் சோறு வைக்கிற பழக்கம் இருக்குன்னு சொல்லுங்கள்.
கம்பல்சரி மார்க்கெட்டுக்கு போய் அவனும் இப்போ இருக்கிறத போட்டு வேக வச்சு பிறக்கி சாப்பிட்றோம். இருக்கிறத வச்சு சமாளிக்கிறேன். இருந்தாலும் போகிறேன். நான் நினச்சேன் அடிக்கடி உங்களுக்கு மார்க்கெட் வீடியோ போட்டு அவங்க போர் ஆகுமோ. ஆனால் நீங்கள் மார்க்கெட் வீடியோ பார்க்க cheap and best vegetables fruits பார்க்கறதுக்கு ஆவலாக இருக்கீங்கன்னு இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் உங்களுக்கு சீப்பான காய்கறி உங்கள் வீட்டில் கொண்டாந்து தினம் வந்து தினம் தினம் சேர்க்குறேன். சேச்சா பேபி லவ் you. Support பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. பாய். மீண்டும் நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். சேச்சா லவ் you.